ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக லக்கணம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பொழியும். ஆறாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைவது சகோதரர்களின் உடல்நலனில் பாதிப்பை தரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றங்கள் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைவு பெறுவது இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டு தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். மழை இந்த ஆண்டு தமிழகத்தை காட்டிலும் வெளி மாநிலங்களில் வெள்ளம் பெருகும். நீர்நிலங்களில் வீடு கட்டி இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பை தரும். மீன்வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்தும் கெடும். அதிக மழை பொய்த்தும் கெடும். இந்த ஆண்டு அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் மந்தமான சூழ்நிலை உண்டாகும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழில் ஸ்தானங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம் அதிகரிக்கும். தமிழ் புத்தாண்டுகளில் 38வதாக வரக்கூடிய குரோதி தமிழ் வருடம் சற்று கலக்கத்தை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வருடத்தில் நடக்கும் கிரக பயிற்சிகள், கிரக சேர்க்கைகள் சில ராசிகளுக்கு வேலை, தொழில் முன்னேற்றமும் பணவரவும் கிடைக்கும். குரோதி தமிழ் வருடத்தில் குரோதி என்றால் பகை, கெடு என்று பொருள். ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது குறைவாக பொய்யும் என்பதால் விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதால் மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. குரோதி ஆண்டு கிரக நிலை: மேச ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் என நவகிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கிறது. 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மாற்றங்கள் வரக்கூடிய வருடமாக இருக்கும். அவசரமும் அலட்சியமும் எந்த பணியிலும் வேண்டாம். பெரியவர்களின் அல்லது அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். இந்த வருடம் வீடு வாகனம் மாற்ற புதுப்பிக்க நேரம் நன்றாக அமையும். தொழில் திடீர் வளர்ச்சி ஏற்படும். பங்கு வர்த்தகத்தில் பெரும் முதலீடு வேண்டாம். யாரிடமும் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள். ஆரோக்கியத்தில் கொழுப்பு சத்து அதிகரிக்கும். இரத்த நாள அடைப்பு, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரலாம். ஆகவே இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான வருடமாக இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தொழில்ஸ்தானாதிபதி குருவுடன் சூரியன் இணைந்திருப்பது, ராசிநாதன் தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது, எதிர்பாராத தனவரவும் நீண்ட நாள் எதிர்பாராத பணமும் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். லாபாதிபதி செவ்வாய் பாகிஸ்தானத்தில் அமைந்து விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் சில நேரம் எதிர்பாராத சிறு தடைகள் வந்து உடனே மறையும். சுகஸ்தானத்தில் கேது அமர்வது சில நேரம் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டி வரும். உங்களின் ராசிநாதன் பார்வை கேது மீது படுவதால் தொழிலாளர்களுக்கு பலம் அதிகரிக்கும். வேலை செய்யுமிடத்தில் உங்களின் வேண்டுதல்களை பரிசீலனை செய்ய வேண்டி வரும். அமைதியான சூழ்நிலைகளை அதிகம் விரும்புவீர்கள். அதற்கான சில அமைதியான இடம் தேடி செல்வீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளும் பழைய தடைப்பட்ட விஷயங்களும் விரைவில் வளம் பெறும். புதிய திட்டங்கள் செயல்படுத்தி தேவையான விடயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். மனித நேயமுள்ள பல காரியங்களை செய்து வளம் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். கவலைகளை மறந்து சுதந்திரமாக இருந்து செயல்படுவீர்கள். கடந்த கால நிகழ்வுகளை மறக்க நினைத்து செயல்படுவீர்கள். துரித உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான சில உணவுகளை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல வலிமையை தரும். புதிய திட்டங்கள் செயல்படுத்தி விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். ஆரோக்கியமான சில உணவுகளை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல வலிமையை தரும். சிறு சிவந்த கொப்புளங்கள் வந்து மன வருத்தங்களை தரும். சில நாட்களில் அதுவே தானே மறைந்துவிடும். பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். எளிதில் உங்களுக்கு பணிகள் அடையும். மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி பாகிஸ்தானத்திலும், ராகு 10ஆம் இடமான ஜீவஸ்தானத்திலும், கேது சுகஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக குரோதி தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பானதாக அமைய உள்ளது. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வீடு அல்லது மனை வாங்கும் யோகம் உண்டாகும். புதிதாக வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது. தாய் வழி உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக உடல் நல பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு சரியான இடத்திலிருந்து கிடைக்கும். திருமணம் மாங்கல்ய பாக்கியம் கைகூடும். திருமணம் ஆவதற்கான நல்ல சாதகமான காலமாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம், வீடு, வாகனம், சொத்து வாங்குதல் தொடர்பான சுப விரயங்கள் ஏற்படும். சிலர் காசி ராமேஸ்வரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற வேண்டுதல் எண்ணம் இருப்பவர்களுக்கு, வெகு நாட்களாக ஆன்மீக யாத்திரை கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரும். யாத்திரை செல்வதற்கான விருப்பங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சில நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசியலில் உள்ளவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் நல்ல பெயரையும் பதவியையும் பெற்று தரக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். படிப்புக்கான அமைப்பு சாதகமற்றதாக இருக்கும் என்பதால் படிப்பில் சிறந்து விளங்க கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நன்மை தரும். ஆசிரியர்கள், பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள்வது மிகவும் அவசியம். மிருகசிரிடம் 3, 4 பாதங்கள். இந்த ஆண்டில் உங்களுக்கு கிரக நிலைகள் சற்று சாதகமற்றதாக இருக்கிறது. அதனால் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய வருடம். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கையாளவும், அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்கவும். திருவாதிரை உங்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய காலமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு, ராஜயோகங்கள் உங்களுக்கு திருப்தியை தரும். திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கிடைக்கும். பல வழிகளில் இருந்து அதிர்ஷ்டங்கள், ஆதரவுகள் கிடைக்க உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இரு வகையான பயன்களை எதிர்பார்க்கலாம். 50% நன்மையும் 50% தீமையும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நற்பலன்களான உங்களுக்கு புதிய வீடு, மனை, வாகனம் உள்ளிட்ட சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தீய பலன்களான அலைச்சலும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பரிகாரம்: திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் வழிபாடு செய்வதும், பௌர்ணமி திதியில் கிரிவலம் செய்யவும். பௌர்ணமி திதியில் கிரிவலம் செல்ல முடியாதவர்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் கிழமையில் கிரிவலம் செல்லலாம். பழனி மலையையும் கிரிவலம் செல்லலாம். இதன் மூலம் நற்பலன்கள் அடைவீர்கள். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வராகி அம்மன் மற்றும் காளி வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர சகல காரியங்களும் நன்மைகளும் வெற்றியும் தரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.